Hi friends, welcome to S R I A S Academy. ஜிஎஸ்க்கான full revision பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் யூனிட் ஃபைவ் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இந்த யூனிட்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Revision தான் நம்ம கொஷின் மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் கூட நீங்கள் வந்து இது ஒரு நல்ல ஆடியோ நோட்டாக கேட்கலாம். ஓகேவா? கொஷின்ஸ் வாசிக்க வாசிக்க நீங்கள் வந்து ஆன்சரை நீங்கள் கூடவே சேர்ந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பராக படிக்கிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த பிடிஎஃப்லாம் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. போஸ்ட்டில் கூட போட்டிருந்தேன், ஒரு நூறு பேருக்கு மேலே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, கொஞ்சம் பேர் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகேவா? வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு பே பண்ணி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் நம்பர் ஒன், அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? நுகர்வு பண்டங்கள். கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை சேமிப்பு. ஜெர்மனி நாணயத்தின் பெயர் யூரோ. பிரேசில் நாணயத்தின் பெயர் ரியால். இந்திய நாணயத்தின் பெயர் ரூபாய். அர்ஜென்டினா நாணயத்தின் பெயர் பெசோ. சீன நாணயத்தின் பெயர் யுவான். ஒரு பண்டத்திற்கு பதிலாக மற்றொரு பண்டத்தை மாற்றிக்கொள்வது பண்டமாற்று முறை. உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்களுக்கு எடுத்துக்காட்டு வேளாண்மை, கால்நடை வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்க தொழில். வேளாண்மை செய்வதற்கு வசதியாக மக்கள் எதன் அருகே குடியிருப்புகளை அமைத்துக் கொண்டனர்? நீர்நிலைகள். நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேராக திகழ்வது விவசாயம். முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்கான பொருள் வரை பெரும் அளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவது இரண்டாம் நிலை தொழில்கள். வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். காடு சார்ந்த தொழிற்சாலைகள் காகித தொழில், மர சாமான்கள், கட்டுமான பொருட்கள். கனிம தொழிற்சாலைகள் சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல் சார்ந்த தொழிற்சாலைகள் கடல் உணவு பதப்படுத்துதல். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் மகாத்மா காந்தி. பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி செய்த பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவது மூன்றாம் நிலை தொழில்கள், சேவைத்துறை. மூன்றாம் நிலை தொழில்களுக்கு எடுத்துக்காட்டு போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி. உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர்? ஐம்பது சதவீதம். தமிழ்நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர்? நாற்பத்தி ஏழு சதவீதம். தேன் சேகரித்தல் என்பது முதல் நிலை தொழில்.
மூலப்பொருட்களை மாற்றி அமைத்து நம் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு முழுமையாக்கும் செயல் உற்பத்தி. உற்பத்திக்கு உதவுகின்ற பல்வேறு காரணிகள் நிலம், உழைப்பு, முதலீடு, அமைப்பு அல்லது நிறுவனம். பொருளாதாரத்தில் இரு இன்றியமையாத செயல்கள் உற்பத்தியும் நுகர்வும். உற்பத்தியாளரிடமிருந்து பொருளை வாங்குபவராகவும் உற்பத்தியாளருக்கு பொருளை வழங்குபவராகவும் செயல்படுபவர் நுகர்வோர். ஒரு பொருளின் வடிவம் மாற்றப்படும் போது அதன் பயன்பாடு மிகுதியாகிறது என்பது வடிவ பயன்பாடு. ஒரு பொருள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படும் போது அதன் பயன்பாடு மிகுதியாகிறது என்பது இட பயன்பாடு. ஒரு பொருளை எதிர்கால தேவைக்காக சேமித்து வைக்கும் போது அதன் பயன்பாடு மிகுதியாகிறது என்பது கால பயன்பாடு. இந்தியாவில் காணப்படும் பொருளாதார நிலை கலப்பு பொருளாதாரம். பொருளாதாரத்தில் தனியார் துறை நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது கலப்பு பொருளாதாரம். உற்பத்தியில் எத்தனை வகைகள் உள்ளது? மூன்று. இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை நேரடியாக பயன்படுத்தி செய்கின்ற செயல்பாடுகளுக்கு உட்பட்ட நிலை முதன்மை நிலை உற்பத்தி. முதன்மை நிலையிலிருந்து கிடைக்கின்ற பொருட்களை மூலப்பொருட்களாக பயன்படுத்தி புதிய உற்பத்தி பொருட்களாக உருவாக்கும் செயல்பாடு இரண்டாம் நிலை உற்பத்தி. பருத்தி என்பது டேஷ், பருத்தி ஆலை என்பது டேஷ். முதன்மை நிலை உற்பத்தி, இரண்டாம் நிலை உற்பத்தி. இரண்டாம் நிலை உற்பத்தி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொழில்துறை உற்பத்தி. சமூகத்தில் ஆசிரியர்கள், மருத்துவர்கள் போன்றோர் ஆற்றும் சேவைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்றாம் நிலை உற்பத்தி. மூன்றாம் நிலை உற்பத்தி என்பது கண்களுக்கு புலப்படாதது. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை மூன்றாம் நிலை அல்லது சேவைத்துறை உற்பத்திகள். முதன்மை உற்பத்தி காரணிகள் நிலம் மற்றும் உழைப்பு. பெறப்பட்ட அல்லது இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் மூலதனம் மற்றும் தொழில் அமைப்பு. உற்பத்தியில் நிலம், உழைப்பு மற்றும் மூலதனத்தை ஒருங்கிணைப்பது தொழில் அமைப்பு. தொழில் அமைப்பு என்பது வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொழில் முனைவோர். இயற்கை வளங்கள் அனைத்தையும் அல்லது இயற்கை மனிதனுக்கு இலவசமாக கொடுத்திருக்கும் கொடை அனைத்தையும் குறிப்பது நிலம். நிலம் என்பது அழிவில்லாதது. நாம் செய்கின்ற எந்த ஒரு உற்பத்தி பொருளுக்கும் எது அடிப்படையாக அமைகிறது? நிலம். நிலத்தின் ஆரம்ப அளிப்பு விலை பூஜ்ஜியம். உற்பத்தி பாதையில் உழைப்பு என்பது மனித இடுபொருள். ஒரு பணியை ஒருவர் செய்வதால் அவருக்கு கிடைக்கும் மன நிறைவு மட்டுமின்றி அதனை செய்வதற்காக கைமாறு எதிர்பார்த்து மனிதன் தன் உடல் அல்லது அறிவை முழுமையாகவோ பகுதியாகவோ பயன்படுத்தி மேற்கொள்ளும் கடும் முயற்சியே உழைப்பாகும் என்று கூறியவர் ஆல்பிரட் மார்ஷல். பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித்தின் கோட்பாடு செல்வத்தை அடிப்படையாக கொண்ட செல்வ இலக்கணம். நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். உற்பத்தியில் உழைப்பு என்பது செயற்படு காரணி. நிலமோ மூலதனமோ எது இல்லாமல் அதிக உற்பத்தியை அளிக்க இயலாது. உழைப்பு. பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்வதற்காக மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டது மூலதனம்.
இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனமாகும் என்று கூறியவர் ஆல்பிரட் மார்ஷல். மூலதனம் என்பது செயலற்ற உற்பத்தி காரணி. சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுபவர் தொழில் முனைவோர். சூரியன் தான் பூமியிடமிருந்து உறிஞ்சிய ஈரப்பதத்தை பன்மடங்கு திருப்பி தருகிறது. அதுபோல மன்னன் தன் குடிமக்களிடம் வரி வசூலித்து அவர்களின் நலத்திற்காகவே மீண்டும் செலவு செய்கிறான் என்று கூறியவர் காளிதாஸ். அரசால் விதிக்கப்படும் வரியையே வரி விதிப்பு என்ற சொல்லால் குறிப்பிடுகிறோம். வரிகள் என்பது ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய டேஷ் பங்களிப்பாகும். கட்டாய பங்களிப்பு. ஆடம் ஸ்மித்தின் நால்வகையான வரி விதிப்பு கோட்பாடுகள் யாவை? சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. மக்கள் தத்தமது வசதிக்கு ஏற்ற வகையில் செலுத்துவதற்காக அரசு வரி விதிக்கும் முறைகளில் ஒன்று சமத்துவ விதி. வசூலிக்கப்படும் வரியின் மூலம் வரி செலுத்துவோருக்கு ஒரு உறுதிப்பாட்டு தன்மையை உருவாக்கும் விதி உறுதிப்பாட்டு விதி. வரி செலுத்துவதற்கு அதிகபட்ச வசதிகளை வழங்கும் வகையில் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுவது வசதி விதி. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்பட வேண்டும் என்பது சிக்கன விதி. வரி விதிப்பில் எத்தனை வகைகள் உள்ளது? மூன்று. வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது விகிதாச்சார வரி. ஒருவரின் வருமானம் அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்ப வரி விகிதமும் அதிகரிப்பது வளர்வீத வரி. அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி தேய்வு வீத வரி. வசூலிக்கப்படும் வரியானது எந்த வகையில் மக்களுக்கு பயன்படுகிறது? நலவாழ்வு, கல்வி, ஆட்சி, நிர்வாகம், உட்கட்டமைப்பு மேம்பாடு, போக்குவரத்து, வீட்டு வசதி போன்ற பிற பிரிவுகள். பொதுவாக நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு ஜிடிபி தம் பங்களிப்பை வழங்குவது வரிகள். வரிகளின் வகைகள் நேர்முக வரி, மறைமுக வரி. தனி ஆளோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு வரி செலுத்துவதை குறிப்பது நேர்முக வரி. எந்த சட்டத்தின் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது? மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. வருமான வரி, செல்வ வரி, நிறுவன வரி, மூலதன ஆதாய வரி மற்றும் பத்திர பரிவர்த்தனை வரி ஆகியவை நேர்முக வரி. நிறுவனங்கள், அலுவலகங்கள் ஆகியவை ஈட்டும் லாபத்தின் மீது விதிக்கப்படும் வரி நிறுவன வரி. ஒருவர் வைத்துள்ள சொத்துக்களின் மதிப்புக்கு ஏற்ப விதிக்கப்படும் வரி சொத்து வரி. ஒருவர் வெகுமதியாக அல்லது அன்பளிப்பாக பெறும் பொருட்களின் மதிப்புக்கு ஏற்ப விதிக்கப்படும் வரி அன்பளிப்பு வரி. தொடக்கத்தில் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவர் மீது மாற்ற இயலும் முறை மறைமுக வரி. சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, பத்திர பரிவர்த்தனை வரி, சுங்க வரி, மதிப்பு கூட்டு வரி, கலால் வரி, விற்பனை வரி, ஆடம்பர வரி ஆகியவை மறைமுக வரி. உற்பத்தி அல்லது விற்பனைக்காக பொருள் மற்றும் சேவை மீது விதிக்கப்படும் வரி மறைமுக வரி. சேவை வழங்குவதன் அடிப்படையில் விதிக்கப்படுவது சேவை வரி. சேவையை பெறுபவர்களிடமிருந்து வரி வசூலிக்கப்பட்டு எங்கு செலுத்தப்படுகிறது? மத்திய அரசுக்கு. விற்பனை செய்யப்படும் பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி விற்பனை வரி.
மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருட்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி கலால் வரி. இந்தியாவில் கலால் வரியானது எந்த அரசால் சுமத்தப்படுகிறது? மத்திய அரசு. பொழுதுபோக்கிற்காக ஒவ்வொரு முறையும் வசூலிக்கப்படும் வரி பொழுதுபோக்கு வரி. பொழுதுபோக்கு வரியானது எந்த அரசால் சுமத்தப்படுகிறது? மாநில அரசு. பொருட்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படுவது சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி. பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது என்று கூறும் கௌடில்யரின் நூல் அர்த்த சாஸ்திரம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் எந்த மாநிலத்தில் முதன்முறையாக மதிப்புக்கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானா. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி எந்த நாள் முதல் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. சரக்கு மற்றும் சேவை வரியால் நாட்டின் பொருளாதார அமைப்பு எவ்வாறு உள்ளது? ஒரு வரி, ஒரு சந்தை மற்றும் ஒரு தேசம். சரக்கு மற்றும் சேவை வரியானது எத்தனை அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஐந்து. ஜீரோ சதவீதம், ஐந்து சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம். பெட்ரோலிய பொருட்கள், ஆல்கஹால், மின்சாரம் ஆகியவற்றின் மீதான வரி எந்த அரசால் வசூலிக்கப்படுகிறது? மாநில அரசு. காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு அத்தியாவசிய பண்டங்களுக்கும் டேஷ் அளிக்கப்படுகிறது. வரி விலக்கு. அரசால் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை நாம் அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அதற்காக விதிக்கப்படும் வரி சுங்கம் மற்றும் சாலை வரி. தூய்மை பாரத வரியானது தொடங்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பதினைந்து. தூய்மை பாரத வரியின் வரி விகிதம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத முறை நேர்முக வரி. நேர்முக வரியில் நெகிழ்வுத்தன்மை குறைவு. நேர்முக வரியில் பணவீக்க அழுத்தம் டேஷ் மற்றும் மறைமுக வரியில் பணவீக்க அழுத்தம் டேஷ் இல்லை, உண்டு. வரி விதிப்பின் நோக்கமானது நிதி நிர்வாகத்திற்கு வருவாயை உயர்த்துவது. ஒரு அரசின் திறனுக்கு ஏற்ப வரிகளை உயர்த்துவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிதித்திறன். செலவுகள் வரி வருவாயை விட அதிகமாகும் போது அரசு எதை திரட்டுகிறது? கடன்கள். கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும். படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும். சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும். அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்று கூறியவர் ஏ பி ஜே அப்துல் கலாம். பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் என்று கூறலாம் என்று கூறியவர் ராபர்ட்சன். பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான டேஷிலிருந்து பெறப்பட்டது. மொனாட்டோஜுனா. மொனாட்டோஜுனா என்பது ரோமின் பெண் கடவுள். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? சமஸ்கிருதம். ரூபியா என்பதன் பொருள் வெள்ளி நாணயம். உலோக பணமாக பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலம். ஹெராடோடஸ் கிமு எட்டாம் நூற்றாண்டினைச் சேர்ந்த எந்த அரசரின் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார்? லிடியா பேரரசர் மிடாஸ். இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டில் முதல் முறையாக யார் ஆட்சியில் நாணயங்கள் அச்சிடப்பட்டன? மகாஜனபதங்கள். மகாஜனபதங்கள் ஆட்சியில் அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள் பூரணாஸ், கர்ஷபணம், பனாஸ். தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களில் துளையிட்டு வெளியிட்டவர்கள் மௌரியர்கள். சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தியவர்கள் இந்திய கிரேக்க குஷான அரசர்கள்.
பன்னெண்டாம் நூற்றாண்டில் எந்த அரசர்கள் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டனர்? டெல்லி துருக்கிய சுல்தான்கள். தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? டாங்கா. மதிப்பு குறைந்த நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஜிட்டால். ஷெர்ஷா சூரி எத்தனை கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார்? நூத்தி எழுபத்தி எட்டு கிராம். நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் கொண்ட வெள்ளி நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ரூபியா. ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழில் எந்த முகலாய பேரரசர் ஆங்கிலேயர்களுக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தார்? ஃபாரூக் ஷாயர். ஆங்கிலேயரின் தங்க நாணயங்கள் கரோலினா. ஆங்கிலேயரின் வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா. ஆங்கிலேயரின் செம்பு நாணயங்கள் கப்ரூன். ஆங்கிலேயரின் வெண்கல நாணயங்கள் டின்னி. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்தியாவில் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகள் காகித பணத்தை அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல். இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் பணத்தின் பெயர் ரூபாய். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் சிங்கப்பூர் நாட்டின் பணத்தின் பெயர் டாலர். இங்கிலாந்து நாட்டின் பணத்தின் பெயர் பவுண்ட். சவுதி அரேபியா நாட்டின் பணத்தின் பெயர் ரியால். மலேசிய நாட்டின் பணத்தின் பெயர் ரிங்கெட். ஜப்பான் நாட்டின் பணத்தின் பெயர் யென். கடன் பணம் அல்லது வங்கி பணம் என அழைக்கப்படுவது காசோலை. டேஷ் என்பது பணத்தை குறிப்பதல்ல, ஆனால் பணத்தின் பணிகளை மேற்கொள்ளும் காசோலை. கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள் ஆகிய சமீ சமீபத்திய பணம் நெகிழி பணம். நெகிழி பணம் என்பதன் நோக்கம் பணமில்லா பரிவர்த்தனை. வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையின் மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுவது மின்னணு பணம். பணத்தால் ஒரு நாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிப்பது பணத்தின் மதிப்பு. பணத்தின் மதிப்பும் விலையின் அளவும் டேஷ் தொடர்புடையது. எதிர்மறை. பணத்தின் மதிப்பு எத்தனை வகைப்படும்? இரண்டு. உள்நாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை குறிப்பது பணத்தின் அகமதிப்பு. வெளிநாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை குறிப்பது பணத்தின் புறமதிப்பு. இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த டேஷ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. உதயகுமார். இந்திய ரூபாய் குறியீடு இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்து. பணம் என்பது மூன்று பணிகளை குறிக்கிறது. ஒவ்வொன்றும் கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல் மற்றும் மதிப்பின் நிலைக்கலன்களை குறிக்கிறது என்று கூறியவர் ஸ்டோவ்ஸ்கி. பணம் மற்றும் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவையெல்லாம் பணமாக பயன்படுத்தப்படுகிறது என்று கூறியவர் ஜான் ஹிக்ஸ். எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர். விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைவதை குறிப்பது பணவீக்கம். விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிப்பது பண வாட்டம். வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ஒரு பகுதி டேஷ் என வரையறுக்கப்படுகிறது. சேமிப்பு. வாடிக்கையாளர்கள் தன்னுடைய நடப்பு வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க ஆரம்பிக்கும் கணக்கு சேமிப்பு கணக்கு. பொதுவாக வர்த்தக நிறுவனங்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொது அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்படுவது நடப்பு கணக்கு. குறிப்பிட்ட காலத்திற்கு நிரந்தரமாக வங்கியில் இருப்பது நிரந்தர வைப்பு. பல்வேறு முறைகளில் மூலதனத்தை பயன்படுத்தும் முறையை எவ்வாறு அழைக்கிறோம்? முதலீடுகள்.
இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையும் பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த நாள் நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. கணக்கில் கொண்டு வராத பணத்தின் ஒரு வடிவம் கருப்பு பணம். பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா வரி விதித்தல் ரெண்டாயிரத்தி பதினைந்து, பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. பொதுத்துறை எந்த நோக்கத்தில் செயல்படுகிறது? சேவை. தனியார் துறை எந்த நோக்கத்தில் செயல்படுகிறது? லாபம். முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையானது கலப்பு பொருளாதாரம். அரசு பொதுமக்களுக்கு பண்டங்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள துறை பொதுத்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஆங்கிலேயர்கள் நிறுவிய எத்தனை போர் தளவாட தொழிற்சாலைகள் மட்டுமே நாட்டில் இருந்தது? பதினெட்டு. பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. முதல் தொழில்துறை கொள்கை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அமைச்சரவை தீர்மானத்தால் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தொழில்துறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. இறக்குமதிக்கு மாற்று தொழில்மயமாக்கலின் அடிப்படையில் ஒரு பொருளாதார கொள்கையை ஊக்குவித்து கலப்பு பொருளாதாரத்தை ஆதரித்தவர் ஜவஹர்லால் நேரு. நேருவின் தேசிய தொழில்மயமாக்கல் கொள்கையை பூர்த்தி செய்ய பொதுத்துறை நிறுவனங்களின் வளர்ச்சியை வலியுறுத்திய திட்டங்கள் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மற்றும் தொழில்துறை கொள்கை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டின் தொழிற்துறை கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டின் தொழில் கொள்கை தீர்மானமானது தொழில்களை எத்தனை பிரிவுகளாக வேறுபடுத்துகிறது? மூன்று. அரசுக்கே உரிய சொந்தமான தொழில்கள் டேஷ் என குறிப்பிடப்படுகின்றன. அட்டவணை ஏ. தனியார் துறை தொழில்கள் மாநிலம் தன் முழு பொறுப்பில் தொடங்கும் புதிய அலகுகள் மற்றும் முயற்சிகளுக்கு துணை புரியக்கூடிய தொழில்கள் டேஷ் என குறிப்பிடப்படுகின்றன. அட்டவணை பி. மீதமுள்ள தொழில்கள் தனியார் துறையில் டேஷ் என குறிப்பிடப்படுகின்றன. அட்டவணை சி. பொதுத்துறை நிறுவனங்கள் பொருளாதார மேம்பாட்டுக்கு அத்தியாவசிய உள்கட்டமைப்பை வழங்க வேண்டும் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதன்மை பொது பயன்பாடுகள். பொதுத்துறை நிறுவனங்கள் எதை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும்? கட்டளை பொருளாதாரத்தின் அதிகாரங்களை. அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட குழு நிதி ஆயோக். அமைச்சகங்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கும் அதிகாரம் தற்போது யாரிடம் உள்ளது? நிதி அமைச்சகம். நிதி ஆயோக் செயல்பட தொடங்கிய நாள் ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதி ஆயோக் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதிய மதியுரையக குழு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆண்களின் சராசரி ஆயுட்காலம் அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டு ஜீரோ ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண்களின் சராசரி ஆயுட்காலம் அறுபத்தி எட்டு புள்ளி மூணு மூணு ஆண்டுகள். எந்த ஆண்டில் மத்திய வரவு செலவு திட்டத்தில் தேசிய சுகாதார உற்பத்தி திட்டத்தை அரசாங்கம் அறிவித்தது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது.
ஆறு முதல் பதினாலு வயதுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கை திறன்களுடன் கூடிய இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குவதற்காக செயல்படுத்தப்பட்டது அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ் எஸ் ஏ. நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரிப்பதால் அரசாங்கம் அறிவித்த திட்டம் திறன் நகரம் ஸ்மார்ட் சிட்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பங்களிப்பில் சேவைத்துறை எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ஜீரோ சதவீதம். எஸ் எஸ் ஏ என்பது சர்வ சிக்ஷா அபியான், அனைவருக்கும் கல்வி. அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம் இந்திய ரயில்வே. டேஷ் நிறுவன சட்டம் மற்றும் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் முதன்மையான முக்கிய பங்குதாரர் கூட்டுத்துறை. ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பது அந்த நாட்டின் டேஷ் என்று அறியப்படுகிறது. பொருளாதார மேம்பாடு. மக்களின் வாழ்க்கை தரத்தையும் நிலையான நாட்டின் வளர்ச்சியையும் குறிப்பது பொருளாதார மேம்பாடு. பொருளாதார முன்னேற்றத்தின் முதன்மையான குறியீடுகள் நிகர நாட்டு உற்பத்தி, தனிநபர் வருமானம், வாங்கும் திறன் சமநிலை, மனிதவள மேம்பாட்டு குறியீடு. ஓராண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள் குறிப்பிட்ட காலத்திற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி. தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது நிகர நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானம் என்று அறியப்படுவது நிகர நாட்டு உற்பத்தி. நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடு தனிநபர் வருமானம். நாட்டின் மொத்த வருமானத்தை நாட்டின் மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தலா வருமானம். ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம் பாலின விகிதம். மனிதவள மேம்பாடு குறியீடு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் பரிமாணம் கல்வி, உடல்நலம், வருமானம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு உலக வங்கியின் அறிக்கையின்படி குறைந்த வருவாய் கொண்ட நாடுகளின் தலா வருமானம் அமெரிக்க டாலரில் ஆயிரத்தி ஐந்துக்கும் குறைவாக. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு உலக வங்கியின் அறிக்கையின்படி உயர்ந்த வருவாய் கொண்ட நாடுகளின் தலா வருமானம் அமெரிக்க டாலரில் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமாக. ஒரு நாட்டினுடைய நாணயங்களின் எண்ணிக்கைக்கு இணையாக ஒரு சந்தையில் அமெரிக்க டாலரில் வாங்குவதற்கு ஏற்றவாறு உள்நாட்டு சந்தையில் அதே அளவிலான பொருட்களையும் வாங்குவதற்கு தேவைப்படுவது வாங்கும் திறன் சமநிலை. வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா எந்த இடத்தை வகிக்கிறது? மூன்று. வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் முதல் இடத்தில் உள்ள நாடு சீனா. வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு ஐக்கிய அமெரிக்க நாடுகள். உற்பத்தி துறையில் பயன்படுத்தக்கூடிய மனித வளங்களை கொண்டிருக்கும் மக்களை குறிக்கும் சொல் மனித வளம். இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கு டேஷ் பொறுப்பாகும். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எங்கு அமைந்துள்ளது? சாஸ்திரி பவன், புதுடெல்லி. நிலையான பொருளாதார மேம்பாடு என்பது தற்போதுள்ள டேஷை சேதப்படுத்தாமல் மேம்பாடு அடைய வேண்டும். சுற்றுச்சூழலை. இயற்கை வளங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரண்டு. சூரிய சக்தியானது எந்த வகை இயற்கை வளம்? புதுப்பிக்கத்தக்க இயற்கை வளம். நிலக்கரி மற்றும் பெட்ரோலானது எந்த வகை இயற்கை வளம்? புதுப்பிக்க இயலாத இயற்கை வளங்கள். நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்க தகுந்த இயற்கை வளம். நிலையான மேம்பாட்டை அடைவதற்கு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் தன்மையை எவ்வாறு வைத்திருக்க வேண்டும்? சமநிலையில்.
தென் மாநிலங்களில் கல்வி அறிவு வீதத்தில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் எதைவிட அதிகமாக உள்ளது? தேசிய சராசரி. உயர்கல்விக்கான சேர்க்கையானது இந்தியாவில் மிக அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பாலின விகிதம் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் உயர்கல்வியில் சேர்க்கை நாற்பத்தி நாலு புள்ளி மூணு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கேரளாவில் கல்வியறிவு விகிதம் தொண்ணூத்தி நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கேரளாவில் பாலின விகிதம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு. சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவு வெளியேற்றுவது அனல் மின் நிலையம். சூரிய ஒளி மூலம் மின்சக்தியை நேரடியாக சூரிய ஒளியின் மின்னழுத்த செல்கள் மூலம் உற்பத்தி செய்ய பயன்படுத்துவது சூரிய சக்தி. சூரிய ஒளியினை மின்சக்தியாக மாற்ற சூரிய ஒளியை வேதிவினைக்கு உட்படுத்தி ஆற்றலாக மாற்றுவது சூரிய ஒளி தகடுகள். அதிக அளவில் சூரிய மின்தகடு அமைப்பு கொண்ட மாநிலமாக உள்ளது தமிழ்நாடு. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் நாள் வரை நிறுவப்பட்ட சூரிய அமைப்புகளின் மூலம் பெற்ற மின் திறன் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மெகாவாட். காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வன உயிர்கள் மற்றும் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கவும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் கடமைப்பட்டுள்ளனர் என வலியுறுத்தும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏ ஜி. தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து, பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நீர் நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துதல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அன் அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்தியா சென். ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம். நாட்டு மக்களில் வேலையில் இருப்போரும் கூடவே வேலை செய்யும் திறன் பெற்ற நபர்களும் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? உழைப்பாளர் குழு. உழைப்பாளர் குழுவின் கணக்கீட்டில் எத்தனை வயதுக்கு குறைந்தவர்கள் குழந்தைகளாக கருதப்படுகின்றனர்? பதினைந்து. உற்பத்தி சார்ந்த வேலையை மேற்கொள்வதற்கு உடல் ரீதியாக தகுதியானவர்கள் அல்ல என விலக்கப்படும் வயதினர் அறுபது வயதினர். உழைப்பாளர் குழுவின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் நாட்டு முன்னேற்றம் எவ்வாறாக இருக்கும்? குறைவாக. நன்கு வளர்ந்த நாடுகளில் எந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கும் உழைப்பாளர் குழுவின் பங்கு பெரிதாக இருக்கிறது? தொழில் மற்றும் சேவைத்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாம் ஆண்டுகளில் தொடங்கி கடந்த நான்கு பத்து ஆண்டுகளில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி சராசரியாக எவ்வளவு உயர்ந்துள்ளது? ரெண்டு சதவீதம். இடைக்கால இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் ஃபெரோஷா துக்ளக். பதிவு செய்யப்பட்டதும் அரசாங்க விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றுவதும் ஊழியர்களை ஊழியர் சங்கங்களையும் கொண்டுள்ள துறை ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. ஸ்லேட்டர் கிராமம் என்று கூறப்படும் கிராமம் இருவேல்பட்டு, விழுப்புரம்.
கில்பர்ட் ஸ்லேட்டர் முதன் முதலில் தனது மாணவர்களுடன் கள ஆய்வு செய்வதற்காக இருவேல்பட்டு கிராமத்திற்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. சிந்துவெளி நாகரிக காலகட்டத்தில் காணப்பட்ட பொருட்கள் எந்த பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வ ஆய்வுகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? எகிப்து, ஈராக். முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட பணம் உலோகம். தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் பண்டமாற்று முறைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புராதன பணம். பண்டமாற்றாக கொடுக்கப்பட்ட பொருட்கள் தோல், மணிகள், ஓடுகள், புகையிலை, உப்பு, சோளம், அடிமைகள். பண பரிமாற்றத்திற்கு பராமரிக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் கடமையும் யாருக்கு இருக்கிறது? அரசுக்கு. ரூபியா என்ற நாணயம் யார் காலம் வரை புழக்கத்தில் இருந்தது? முகலாயர், மராத்தியர் மற்றும் ஆங்கிலேயர். வணிக பரிமாற்றத்திற்கு பணத்தை பயன்படுத்தப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவர் லிதியா நாட்டு அரசர். மார்க்கோ போலோ பயணத்தால் காகித பணம் ஐரோப்பிய நாடுகளில் பரவிய ஆண்டு கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. காகித பணத்தை ஸ்வீடன் வங்கிகள் அச்சடித்த ஆண்டு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று. கிரெடிட் கார்டு அல்லது கடன் அட்டையை உருவாக்கியவர் ஜான் பிக்கின்ஸ் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பண பரிவர்த்தனை முறை முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட நாடு பிரிட்டன் ரெண்டாயிரத்தி எட்டு. இந்தியாவில் மின்னணு பண பரிவர்த்தனை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரையை எழுதியவர் பி ஆர் அம்பேத்கர். இந்த கட்டுரையின் அடிப்படையில் எந்த சட்டம் உருவாக்கப்பட்டது? இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்திய ரிசர்வ் வங்கி முதன் முதலில் தொடங்கப்பட்ட இடம் கொல்கத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து எங்கு தலைமையிடத்தை நிறுவியது? மும்பை. சர்வதேச வணிகத்தில் பயன்படுத்தப்படும் நாணய முறை அமெரிக்க டாலர். ரிசர்வ் வங்கி நாட்டுடைமை ஆக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மாணவர்கள் கல்வி கடனுக்கு இணையம் மூலமாக விண்ணப்பிக்கும் திட்டம் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டம். பணத்துக்கும் விலைக்கும் உள்ள தொடர்பு எந்த கொள்கை என்றால் ஏற்படுகிறது? பணவியல் கொள்கை. நாடுகளுக்கு இடையிலான பணம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செலாவணி. பணப்பொறுப்பு அனைத்தும் இந்திய ரிசர்வ் வங்கி கைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை யாருடைய உருவம் பொறித்த பணமே இந்தியாவில் புழக்கத்தில் இருந்தது? ஆறாம் ஜார்ஜ். ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அச்சகத்தை அமைத்த இடம் நாசிக், மகாராஷ்டிரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அச்சகத்தை அமைத்த இடம் தேவாஸ், மத்திய பிரதேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ரூபாய் மற்றும் வங்கிகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் அச்சடிக்க இரு அமைச்சகங்களை இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கிய இடம் மைசூர், கர்நாடகா, சல்வானி, மேற்கு வங்கம். ஒப்பந்த அடிப்படையில் அந்தந்த நாட்டு பணம் இந்திய அச்சகங்களில் அச்சடிக்கப்பட்டு அனுப்பப்படும் நாடுகள் இலங்கை, பூட்டான், ஈராக், ஆப்பிரிக்கா. இந்திய ரிசர்வ் வங்கி அதிகபட்சம் எவ்வளவு மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க அதிகாரம் பெற்றுள்ளது? பத்தாயிரம் ரூபாய். வேளாண்மையில் பங்கு பெற்ற பெண்களின் சதவீதம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம். வேளாண் தொழிலில் ஈடுபடுவோரில் பெரும்பகுதியினர் நிலமற்ற டேஷ் கூலி தொழிலாளர்கள். சாகுபடி செய்யப்படும் பரப்பளவு அறுபத்தி நாலு புள்ளி எட்டு எட்டு லட்சம் ஹெக்டேர் என்பதிலிருந்து எவ்வளவாக குறைந்துள்ளது? ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்று லட்சம் ஹெக்டேர்.
மொத்த விவசாயிகளின் எண்ணிக்கையில் குறு விவசாயிகள் எழுபத்தெட்டு சதவீதம். குறு விவசாயிகள் சாகுபடி செய்யும் நிலத்தின் பரப்பளவு மொத்த சாகுபடி பரப்பளவில் முப்பத்தி ஆறு சதவீதம். தமிழகத்தில் சிறு விவசாயிகள் எத்தனை விழுக்காடு உள்ளனர்? பதினாலு சதவீதம். சிறு விவசாயிகள் என்பவர் ஒன்று முதல் இரண்டு ஹெக்டேர் சாகுபடி செய்பவர்கள். தமிழகத்தில் சிறு விவசாயிகள் விவசாயம் செய்யும் பரப்பளவு எத்தனை விழுக்காடு? இருபத்தி ஆறு சதவீதம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பயிரிடப்பட்ட நிலப்பரப்பில் உணவுப் பயிர்கள் எழுபத்தி இரண்டு சதவீதம். தமிழகத்தின் பெரும் நீர் ஆதாரமாக விளங்குவது வடகிழக்கு பருவமழை, அக்டோபர் டிசம்பர். மறைநீர் என்னும் பதத்தை அறிமுகப்படுத்தியவர் டோனி ஆலன். உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய மறைநீர் ஏற்றுமதியாக விளங்கும் நாடு இந்தியா. தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு காவிரி. காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள அணைகள் மேட்டூர் அணை மற்றும் கல்லணை. தமிழகத்தின் முக்கிய உணவுப் பயிர்கள் நெல், சோளம், கம்பு, கேழ்வரகு. யூனிட் ஃபைவ்ல முந்நூறு கொஷின் சூப்பராக பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னும் இந்த யூனிட்லேயே வந்து இன்னும் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஏன்னா லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ண கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. So hope you understand. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். எல்லாரும் எக்ஸாம்ஸ்க்கு நல்லா படிங்க. All the best. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.